وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1441 ஜமாதுல் அவ்வல் மாதம் 29ஆம் திகதி புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அப்துல்லாஹ் அல் புஐஜான் அவர்கள் மதீனாவின் சிறப்பும் அதன் மகிமையும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள் என்ற குர்ஆன் வசனத்தை கூறி தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில இடங்களை தெரிவு செய்திருக்கின்றான். சிறப்புகளுக்கான இடம். சிறப்பு என்பது அல்லாஹ்விடத்திலே தான் இருக்கின்றது. அதற்கென சில இடங்களை அல்லாஹ் தெரிவு செய்திருக்கின்றான். அதே போல அல்லாஹ்விடத்திலே இருக்கக்கூடிய சிறப்புக்கு என சில நேரங்களையும் காலங்களையும் தெரிவு செய்திருக்கின்றான். இந்த சிறப்புகளை கொடுப்பதற்கான தகுதியையும் சில வரைமுறைகளையும் அல்லாஹ் வைத்திருக்கின்றான். இவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த புவியிலே மிகவும் சிறப்புக்குரிய இடமாக மக்காவை தெரிவு செய்திருக்கின்றார். இந்த மக்கா என்பது அல்லாஹ்வுடைய தூது செய்தி வஹி இறங்கிய இடம், பிறந்த இடம் மக்கா. அதே போன்று உலகத்திலே வாழக்கூடிய முஸ்லிம்கள் எங்கிருந்தாலும் முன்னோக்க வேண்டிய திசை அது மக்காவாக இருக்கின்றது. அந்த மக்கா என்ற நகர் உம்முல் குரா, கிராமங்களின் தாய். அதே போன்று பலதுல் அமீன், அபயம் அளிக்கக்கூடிய ஒரு இடம், பாதுகாப்பான ஒரு இடம். மஸ்ஜிதுல் ஹராம் அமைந்திருக்கக்கூடிய இடமும் அந்த மக்கா தான். இவ்வாறு முஃமின்களுடைய உள்ளங்கள் எல்லாம் எங்கிருந்தாலும் ஒரே இடத்தில் சங்கமிக்கக்கூடிய இடமும் அந்த மக்காவாகத்தான் இருக்கின்றது. அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதீனாவையும் ஒரு சிறப்பான இடமாக தெரிவு செய்திருக்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய அழைப்பு பணியிலே பல வருடங்களாக மக்காவிலே பல சொல்லொன்னா துயரங்களை பெற்றுக்கொண்ட நபி அவர்கள் தனது பிறந்த இடத்தை துறந்து ஹிஜ்ரத் செய்த இடம் இந்த மதீனா. இந்த மதீனாவிலிருந்து தான் புனித இஸ்லாமிய மார்க்கம் உலகமெல்லாம் பரவியதை நாம் வரலாறுகளிலே காண்கின்றோம். இந்த மதீனாவுக்கு உள்ள பெயர்களில் ஒன்று தைபா, அதாவது மனமானது என்ற ஒரு பெயரை கொண்ட ஊர்தான் இந்த மதீனா. அதே போன்று இந்த மதீனாவில் குடியிருப்பது என்பது ஒரு நல்ல விடயம்.
இந்த மதீனாவுடைய எல்லைப்புறத்தை பற்றி நபி அவர்கள் கூறுகின்ற போது இரண்டு மலைகளை சுட்டிக்காட்டி இந்த மலைகளுக்கு இடைப்பட்ட இடம் புனிதமானவை, எனவே அந்த புனிதத்துவத்திற்கு பங்கம் விளைவிக்கக் கூடாது என்று நபி அவர்கள் போதித்திருக்கின்றார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஊரை விட்டு ஒதுங்கிய இடம், இங்கேதான் வாழ்ந்தார்கள், கடைசியில் இங்கேதான் மரணித்து அடக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே இந்த மதீனாவும் ஒரு சிறப்பான இடம் என்பதை வரலாறு நமக்கு கூறிக்கொண்டே இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த மதீனாவுக்கென ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது. இமாம் அவர்கள் விரல் விட்டெண்ணக்கூடிய சில உதாரணங்களை நமக்கு சிறப்புகளை கூறினார்கள். அதிலே முதலாவதாக இந்த மதீனாவிலே இருக்கக்கூடிய மரங்களை வெட்டுவது, மார்க்கத்தின் பெயரால் புதிதாக ஒன்றை உருவாக்குவது என்பது ஒட்டுமொத்தமாக தடை செய்யப்பட்ட விடயமாக இருக்கின்றது. மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை அறிமுகம் செய்து மக்களுக்கு மத்தியிலே வணக்கம் என்று விளக்கம் கொடுப்பது என்பது பாரதூரமான ஒரு விடயம் என்பதை உணர்ந்து மார்க்கத்திலே எந்த நூதன செயல்களையும் எங்கும் ஏற்படுத்திவிடக் கூடாது. அதிலும் குறிப்பாக மதீனா இஸ்லாமிய ஒளிக்கீற்று பரவிய இடம், உலகமெல்லாம் இஸ்லாம் பரவுவதற்கு காரணமாக இருந்த இடம், இந்த இடத்திலே மார்க்கம் என்ற போர்வையிலே புதிதாக விடயங்களை உருவாக்குவார்கள் என்றால் உண்மையிலே அது மிகவும் பாரதூரமான விடயமாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை பற்றி எச்சரிக்கின்ற போது அல்லாஹ்வுடைய மலக்குமார்களுடைய மனிதர்கள் அனைவருடைய சாபமும் அவர்களுக்கு கிடைக்கும் என்று எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய சிறப்புகளில் ஒன்றுதான் இந்த மதீனா ஈமான் அபயம் பெறும் இடம். கடைசி காலத்திலே ஈமான் இறை விசுவாசம் ஒதுங்கி பாதுகாப்பு பெறக்கூடிய இடம் இந்த மதீனாவாகத்தான் இருக்கின்றது. இதற்கு மகரிசுல் ஈமான் என்ற பெயரும், தாருல் ஈமான் இறை விசுவாச இல்லம் என்றும், தொடராக வஹியுடைய வருகை தொடராக வந்த இடம் மக்காவை போன்று மதீனாவிலே அதிகமான சட்டங்கள் நபி அவர்களுடைய வருகைக்கு பின்னால் காலத்துக்கு காலம் அவசர அவசரமாக தேவைப்பட்ட சட்டங்கள் எல்லாம் உடனுக்குடன் இறங்கியது மதீனாவில் தான். காரணம், இஸ்லாமிய பரவலாக்கம், இஸ்லாமிய பாராளுமன்றம் உருவாகி சட்டங்களை உருவாக்கி அதனை நடைமுறைப்படுத்தியது இந்த மதீனாவிலே. எனவே அதன் காரணமாக நபி அவர்களுக்கு அதிகமான செய்திகள் உடனுக்குடன் வருகை தந்த ஒரு இடம் இந்த மதீனாவாக இருக்கின்றது. இந்த மதீனாவிலே தான் இஸ்லாமிய சட்டவாக்கங்கள் எல்லாம் உருவாக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்ட ஒரு இடம். அதே போன்று ஸ்திரத்துக்கான தூண்கள் உருவானது. ஒரு நாடு ஸ்திரம் பெற வேண்டும் என்றால் அந்த நாட்டுக்கு தேவையான பாதுகாப்பு, அந்த நாட்டுக்கு தேவையான மக்களுடைய அதாவது பாதுகாப்பான ஒரு சூழல், இது போன்ற அடிப்படை தேவைகள் எல்லாம் இந்த மதீனாவில் உருவானது. அதற்கு பின்னால் தான் பிற நகரங்களுக்கெல்லாம் இஸ்லாத்தை எத்தி வைக்க சென்று யுத்தம் மேற்கொள்ள வேண்டிய சூழல் வந்தாலும் இந்த இடத்திலே தான் பயிற்சி அளிக்கப்பட்டு மக்கள் எல்லாம் வெளி ஊர்களுக்கு அனுப்பப்பட்ட வரலாறுகளை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று மதீனாவிலே பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டது. மதீனாவுக்கு அசௌகரியங்கள் வந்துவிடாமல் மதீனா மக்களுக்குரிய உரிய பாதுகாப்பு உருவானது இந்த மதீனா தான். அதே போன்று இஸ்லாமிய எழுச்சி இந்த உலகத்திலிருந்து, இந்த மதீனாவிலிருந்து உலகமெல்லாம் பரவியது. அதே போன்று இந்த மதீனாவிலிருந்து தான் பல ஊர்கள் வெற்றி கொள்ளப்பட்டது, மக்கா உட்பட. உங்களுக்கு தெரியும், பிறந்த ஊரை விட்டு நபி அவர்கள் விரட்டப்பட்டு வெறுத்து மதீனாவுக்கு வருகை தந்து இங்கே இஸ்லாமிய எழுச்சி பெற்றதற்கு பின்னால், இஸ்லாமியர்கள் ஒரு பலமான சக்தியை கொண்டதற்கு பின்னால் தான் மக்காவுடைய வெற்றி கொள்ளப்பட்ட வரலாறு நமக்கு தெரியும். இதே போன்று எத்தனையோ நகர்கள் உலகத்தில் இஸ்லாம் பரவியதெல்லாம் இந்த மதீனாவிலிருந்து தான். அதே போன்று மார்க்கம் ஒரு மகிமையாக கௌரவமாக ஆக்கப்பட்டு மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய மக்களுக்கு உதவிகள் அல்லாஹ்விடத்தால் நேரடியாக வந்தது. பத்ரிலே, உஹதிலே, ஹந்தத்திலே ஏராளமான உதாரணங்களை நாம் கூறலாம். இவ்வாறு முஃமின்களுக்கு உதவிகள் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வருகின்ற போது எதிரிகள் எல்லாம் தோற்கடிக்கப்பட்டார்கள் என்பதை நேரடியாக நாம் காணலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அவ்வாறுதான் இந்த மதீனாவுடைய சிறப்பு ஈமான் அபயம் பெறும் என்பதை பற்றி நபி அவர்கள் கூறும்போது, ஒரு பாம்பு ஒரு இடத்திலே இருக்கின்றது. இந்த பாம்புக்கு தீங்குகள் ஏற்படுகின்ற போது அல்லது யாராவது அதனை தண்டிக்க வருகின்ற போது அது உடனடியாக ஓடி அதனுடைய பொந்துக்குள் சென்று பாதுகாப்பு பெறும். நபி அவர்கள் எவ்வாறு உதாரணப்படுத்துகின்றார்கள் என்றால், ஒரு அபாயகரமான நிலையில் பாம்பு தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக எவ்வாறு தனது பொந்தில் நுழையுமோ அதே போன்று இறை விசுவாசம் என்பது கடைசி காலத்தில் இந்த மதீனாவிலே தான் ஒதுங்கும் என்று நபி அவர்கள் உதாரணம் கூறியிருக்கிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த வகையிலே மதீனா என்பது பல சிறப்பான இடங்களில் ஒன்றாக இருக்கின்றது. அதே போன்றுதான் மதீனா என்பது பாதுகாப்பு கவசம், அதாவது திரஉன் முனீர், இதனை கடந்து யாரும் வந்துவிட முடியாது. அல்லாஹ்வினால் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த கோட்டைக்குள் யாரும் எல்லை மீறிவிட முடியாது. இந்த பாதுகாப்பு அரணுள்ளே கெட்டவர்களை இது வெளியேற்றிவிடும். எவ்வாறு, எப்படி? அல்லாஹ்வுடைய வல்லமை. அதே போன்று தூய்மை என்பதுடைய தெளிவும் இங்கே வெளிப்படும். இதுதான் தெளிவானது என்ற தெளிவும் இந்த மதீனாவிலே தெளிவாகும். அதே போன்று மதீனாவுடைய நுழைவாயில்களிலே, மதீனாவுக்கு 7 வாயில்கள் இருக்கும். இந்த 7 வாயில்களிலும் வானவர்கள் வாள்களை ஏந்தி பாதுகாப்பு கொடுத்திருப்பார்கள். தஜ்ஜால் நுழைய மாட்டான். அதே போன்று பிளேக் போன்ற கொள்ளை நோய்கள் இந்த மதீனாவிலே வரமாட்டார். அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு. அதே போன்று இந்த மதீனா பாதுகாப்பு கவசம் என்பதற்கான ஆதாரங்கள் ஏராளம்.
தஜ்ஜாலுடைய வருகை, அதே போன்று நோய்கள் வர முடியாது என்று பல ஹதீஸ்களிலே நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற போது மதீனாவுடைய எல்லைப்புற வாசல்களில் தஜ்ஜால் வராமல் பாதுகாப்பதற்காக வானவர்களும் கடுமையான நோய்களும் வரமாட்டாது என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதே போன்று இந்த மதீனாவிலே கெடுதி செய்யக்கூடியவர்கள், சூழ்ச்சி செய்யக்கூடியவர்களுக்கு எந்த இடமும் கிடையாது. இந்த கெடுதி சூழ்ச்சி என்பது உலகத்தில் எங்கும் அனுமதிக்க முடியாது. ஆனால் மதீனாவிலே அதனை ஒருபோதும் அரவணைக்க முடியாது, அதை விரட்டப்படும், அப்புறத்தப்படும் என்பதை நபி அவர்கள் தெளிவாக கூறியிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், மதீனாவாசிகளுக்கு, மதீனாவுக்கு சூழ்ச்சி செய்யக்கூடியவர்கள் எவ்வாறு என்றால் உப்பு தண்ணீரில் எவ்வாறு கரைந்து விடுமோ அவ்வாறு அல்லாஹ் அழித்து விடுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நமது அடிமனதிலும் ஒரு சிறிய அளவேனும் கெடுதிகள் வந்துவிடக்கூடாது. அதே போன்று மதீனா என்பது துருவை நீக்கக்கூடிய ஒரு உலை போன்றது. அதாவது இரும்பிலே உள்ள துருவை எவ்வாறு அகற்றுமோ அவ்வாறு மதீனா கெட்டவர்களை அகற்றிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று மக்காவுடைய புனிதத்துவம், அதனுடைய அபிவிருத்திக்காக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தார்கள். அதே போன்று மதீனாவுடைய அபிவிருத்திக்காக, மதீனாவுடைய புனிதத்துவத்துக்காக நபி அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிந்திருக்கிறார்கள். அதிலும் நபி அவர்கள் மதீனாவை பற்றி கூறுகின்ற போது, மக்காவுக்கு எவ்வாறு நீ அபிவிருத்தி வழங்கினாயோ அதனை போன்று 2 மடங்கு கொடுப்பாயாக என்று நபி அவர்கள் இந்த மதீனாவுக்காக பிரார்த்தனை செய்திருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிகவும் நேசத்துக்குரிய ஊர் இந்த மக்கா மதீனாவாக இருக்கிறது. நபி அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்பார்கள், யா அல்லாஹ், மக்காவை எவ்வாறு எங்களது நேசத்துக்குரிய நகராக ஆக்கினாயோ அதே போன்று அல்லது அதனை விட அதிகமான நேசத்துக்குரிய நகராக இந்த மதீனாவை ஆக்கி வைப்பாயா என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிவார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரயாணத்தின் நிமித்தம் மதீனாவை விட்டு வெளிப்புறங்களுக்கு சென்று மதீனாவை அண்மிக்கின்ற போதெல்லாம் அவர்களுடைய அன்பின் வெளிப்பாடாக அவர்கள் ஏறி வரக்கூடிய வாகனத்தை உசுப்புவார்கள், மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவார்கள். அது மாத்திரமல்ல, மதீனா அண்மித்து விட்டதென்றால் அவருடைய பயணம் அவசரமாக மதீனாவை போய் சேர்ந்து விட வேண்டுமே என்ற ஒரு ஆசை அவர்களுடைய நடைமுறைகளிலே வெளிப்படக்கூடிய காட்சிகளை நாம் வரலாறுகளிலே பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று மதீனாவுக்கு உள் வருகின்ற போது முதலாவதாக தெரியக்கூடிய அந்த மலை உஹது மலையை கண்டதும் கூறுவார்கள், ஹாதா ஜபல் ஜபல் உஹத் யுஹிப்புனா வ நுஹிப்புஹு, அந்த மலை எம்மை நேசிக்கின்றது, நாமும் அதனை நேசிப்போம் என்று சஹாபாக்களுக்கு உபதேசம் செய்வார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, தபூக் யுத்தத்திலிருந்து உங்களுக்கு தெரியும், கஷ்டமான ஒரு நிலையிலே ஏற்பாடு செய்யப்பட்ட யுத்தம் தபூக் யுத்தம். அந்த யுத்தத்திலிருந்து வருகின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மதீனாவை அண்மிக்கின்ற போது எவ்வாறு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் வண்ணம் வேகமாக வந்தார்கள் என்ற வரலாறை வாசிக்கின்ற போது நபியுடைய பாசம் நேசம் மதீனாவுக்கு எந்த அளவுக்கு இருந்திருக்கின்றது என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் மதீனாவுடைய சிறப்புகள். யாரெல்லாம் மதீனாவை தரிசிக்கிறார்களோ அவர்களுடைய உள்ளத்திலே மதீனா குடிகொண்டு விடும். மதீனாவுடைய அமைதி, மதீனாவுடைய அபிவிருத்தி, மதீனாவுடைய சிறப்பை உணர்ந்தவர்களுடைய உள்ளத்திலே அதற்கென ஒரு இடம் உள்ளத்திலே ஒதுக்கப்பட்டுவிடும். இந்த காட்சிகளை பல கோடி மக்கள் இங்கே தரிசித்து நாடுகளுக்கு சென்று விட்டாலும் இந்த மதீனாவுடைய பாசம் அவர்களுடைய உள்ளத்திலே குடிகொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நாம் நேரடியாக பார்த்து வருகிறோம். எனவே இந்த நாட்டை, இந்த மதீனாவை நேசிக்கக்கூடியவர்களாக, இந்த மதீனாவை விரும்பக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி வைப்பானாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்று இந்த மதீனா தான் உங்களுக்கு சிறப்புக்குரியது. வல் மதீனத்து ஹைருல் லஹும், அதாவது இந்த மதீனா தான் அவர்களுக்கு சிறந்தது என்று பல விடுத்தங்கள் நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். பல கட்டங்களிலே மதீனாவை விட்டு வேறு நகர்களை தெரிவு செய்கின்ற போது நபி அவர்கள் கூறிய வார்த்தை வல் மதீனத்து ஹைருல் லஹும் லவ் கானூ யஅலமூன். அவர்கள் இதனுடைய மகிமையை பற்றி அறிந்தவர்களாக இருந்தால் மதீனா தான் அவர்களுக்கு சிறப்புக்குரியது என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே மதீனாவை ஒருபோதும் வெறுத்து விடாதீர்கள். அல்லாஹ் இதை நபி அவர்களுக்கு தெரிவு செய்திருக்கின்றார். எனவே அல்லாஹ் தெரிவு செய்த இந்த நகரை ஒருபோதும் நீங்கள் வெறுத்து விட வேண்டாம். இங்கே வாழுகின்ற போது மதீனாவுடைய ஒழுக்கத்தை பேண வேண்டும். எவ்வாறு அண்டை வீட்டினர்களின் உரிமையை இஸ்லாம் மதிக்கின்றதோ போதிக்கின்றதோ அதனை போன்று இந்த மதீனாவை நாம் நேசிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யமன் வெற்றி கொள்ளப்பட்டு அங்கே யமன் நாட்டுக்கு சென்றவர்கள் மதீனாவுக்கு மீண்டு வந்து தங்களை சார்ந்தவர்களை அழைத்துக் கொண்டு சுகபோக வாழ்க்கை அனுபவிக்க வேண்டும் என்று மதீனாவுக்கு புறப்படுகின்ற செய்தி நபி அவர்களுக்கு கேள்விப்படுகின்றது. அப்போது கூறுகின்றார்கள், இதனுடைய சிறப்பை அவர்கள் அறிந்தவர்களாக இருந்தால் மதீனாதான் அவர்களுக்கு சிறப்புக்குரியது. ஷாம் வெற்றி கொள்ளப்படும் போது இதே நிலை, ஈராக் வெற்றி கொள்ளப்படும் போது இதே நிலை. யுத்தத்துக்கு சென்றவர்கள் மீண்டு வந்து தங்களையும் தங்களை சார்ந்தவர்களையும் அழைத்துக் கொண்டு அந்த நகரங்களுக்கு புறப்பட அவர்கள் ஆசைப்பட்டார்கள். இந்த நேரத்தில் எல்லாம் நபி அவர்கள் கூறியது, மதீனா தான் உங்களுக்கு சிறப்புக்குரியது. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மதீனாவை ஒருபோதும் நாம் வெறுத்து விடக்கூடாது. மேலும் இமாம் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள், மதீனாவிலே நிலைத்திருப்பது ஒரு சிறந்த விடயம். யாருக்கெல்லாம் நிலைத்திருக்க முடியுமோ அது ஒரு சிறந்த விடயம். இது நபியுடைய புனிதமான ஊர், வஹி அல்லாஹ்வுடைய தூது செய்திகள் எல்லாம் வந்த இடம், பரக்கத் இறங்கும் இடம். பல யுத்தங்களிலே பல நிலைகளிலே நபியுடைய சூழலில் வாழ்ந்த சஹாபாக்கள் நேரடியாக கண்ட பல இடங்கள், பல வரலாறுகள் இருக்கின்றன. அதே போன்று உலகத்திலும் மறுமையிலும் மதீனாவை பொறுத்து கொண்டு மதீனாவுடைய சிரமங்களை தாங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு உலகத்திலும் நன்மை இருக்கின்றது, அதனை விட பன்மடங்கு மறுமையிலும் இருக்கின்றது. அதே போன்று இங்கே கிடைக்கக்கூடிய அபிவிருத்தி, இங்கே கிடைக்கக்கூடிய மன நிம்மதி வேறு எந்த இடத்திலும் அடைந்து கொள்ள முடியாது என்பதை இமாம் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று எவரேனும் மதீனாவிலே மரணிக்க ஆசைப்பட்டால் மதீனாவிலே மரணிக்கட்டும், அவர்களுக்காக நான் மன்றாடுவேன் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று யாரும் மதீனாவை வெறுத்து செல்ல வேண்டாம். அவ்வாறு மதீனாவை புறந்தள்ளி சென்று விட்டால் இந்த மதீனாவிலே குடியிருக்கக்கூடிய அவரை விட சிறந்த மக்களை அல்லாஹ் உருவாக்குவான் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே நாம் மதீனாவை விட்டு போவதனால் மதீனாவுக்கு எந்த குறைவும் ஏற்பட்டு விட போவதில்லை. நாம் சென்று விட்டால் நம்மை விட சிறந்தவர்களை அல்லாஹ் உருவாக்குவான் என்ற செய்தியையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஆதரவு வைத்து அல்லாஹ்வையும் அதிகமாக நினைவு கூர்பவராக இருப்பவருக்கு அல்லாஹ்வின் தூதரில் இந்த திட்டமாக உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றார். எனவே நபியுடைய வாழ்வில் எல்லா விதமான முன்மாதிரிகளையும் நாம் அடைந்து கொள்ளலாம். அதே போன்று மதீனாவுடைய சிறப்புகளில் ஒன்றுதான், மதீனாவுக்கே உரிய சில சிறப்புகள் இருக்கிறது. அதனை எங்கும் பெற்று விட முடியாது, யாருக்கும் அந்த சிறப்பையும் கொடுத்து விட முடியாது. எனவே மதீனாவுடைய சிறப்பு என்ன என்பதை நாம் தேட வேண்டும். ஹரத்துடைய எல்லையிலே இருக்கின்ற போது அதனுடைய மகிமையை மதித்து நாம் ஒழுக்கமாக நடந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக மஸ்ஜித் நபவியிலே இருக்கின்ற போது அதனுடைய கௌரவத்துக்கு, அதனுடைய அந்தஸ்துக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய எந்த ஒழுக்க கீழ் செய்திகளையும் நாம் செய்துவிடக் கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உயிருடன் இருக்கும்போது எவ்வாறு அவர்களை கௌரவப்படுத்தினோமோ அதே போன்று மரணித்ததற்கு பின்னாலும் அவரை நாம் நேசிக்க வேண்டும், கௌரவமாக நடந்து கொள்ள வேண்டும். இது அல்லாஹ்வுடைய கட்டளை. மஸ்ஜிதில் இருக்கின்ற போது நமது சத்தத்தை உயர்த்துவது அல்லது ஒழுக்கக்கேடாக நடந்து கொள்வது அல்லது இஸ்லாத்துக்கு முரணான செய்திகளில் ஈடுபடுவதெல்லாம் ஒட்டுமொத்தமாக தடுக்கப்பட்ட செய்தியாக இருக்கின்றது.
எனவே அங்கே சத்தங்களை உயர்த்துவது, அனாவசியமான பேச்சுக்களில் ஈடுபடுவது, பள்ளியுடைய அந்தஸ்துக்கு முரணாக நடந்து கொள்வது, பொதுவாக எல்லா பள்ளி வாயிலும் குறிப்பாக மஸ்ஜிது நபவியிலும் இவைகளை ஒட்டுமொத்தமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் மதீனா சிறப்புக்குரிய ஊர் என்று தெரிந்துவிட்டோம். இது நபியுடைய ஊர். இம்மையிலும் மறுமையிலும் பல நன்மையான விடயங்கள் ஈட்டித் தரக்கூடிய ஊராக மதீனா இருக்கின்றது. எனவே இந்த மதீனாவுடைய ஒழுக்கத்தை பேணி நாம் நடந்து கொள்ள வேண்டும். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பள்ளியிலே இருக்கின்ற போது இரண்டு நபர்கள் அங்கே அளவலாவிக் கொண்டிருந்தார்கள். அங்கே ஒருவரை அழைத்து அந்த இருவரையும் அழைத்து வாருங்கள் என்று கூப்பிட்டார்கள். கூப்பிட்டு கேட்டார்கள், நீங்கள் எந்த ஊரை சேர்ந்தவர்கள் என்று கேட்டபோது நாங்கள் தாயிஃபிலிருந்து வருகிறோம் என்று அவர்கள் கூறினார்கள். அதாவது மின் அஹ்லி தாயிஃப், நாம் தாயிஃப் ஊரை சேர்ந்தவர் என்று கூறிய போது நபி அவர்கள் கூறினார்கள், நீங்கள் மதீனா வாசிகளாக இருந்திருந்தால் உங்களை தண்டித்திருப்பேன் என்று எச்சரிக்கை செய்து இங்கே ஒழுக்கமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று அங்கே ஒரு சிறந்த உபதேசத்தை நபி அவர்கள் அந்த இரண்டு மனிதர்களுக்கும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூறினார்கள். எனவே மதீனாவுடைய சிறப்பை அறிந்து மதீனாவில் இருக்கக்கூடிய நாம் அந்த சிறப்புக்கு சொந்தக்காரர்களாக, நபியுடைய மன்றாட்டத்துக்கு உரியவர்களாக, மறுமையிலே நபியுடைய அந்த ஷஃபாத்துக்கு உரித்தானவர்களாக ஆக வேண்டும் என்றால் அந்த மகிமையை அறிந்து உணர்ந்து அவ்வாறு அந்த மகிமைக்கு எந்த விதத்திலும் குந்தகம் ஏற்பட்டு விடாமல் நல்லவர்களாக வாழ்ந்து நபியுடைய ஷஃபாஅத்துக்கு சொந்தக்காரர்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.